எப்படி நீங்க குடும்பம் பண்ணுவீங்க? இப்ப என்னதான் முடிவுல இருக்க சொல்லு.
நான் வெயிட் பண்ண சொல்லுங்க மேடம்.
வெயிட் பண்ணா நீ கல்யாணம் பண்ணுவியா அவளை?
நான் வீட்டில் பேசுகிறேன் மேடம், சொல்லி பார்க்குறேன் மேடம்.
உனக்கு விருப்பம் அவளை கல்யாணம் பண்ண?
எனக்கு விருப்பம் தான் மேடம். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் சொல்லணும் மேடம், பேசணும்.
அதுதான் பயம். வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்றேன்னு சொல்ற.
ஆமாம் மேடம், வீட்டில் நான் பேசுகிறேன் மேடம். எப்படியோ எனக்கு எப்படியோ ஒரு 3 லட்ச ரூபா கடன் இருக்குது மேடம். அதெல்லாம் அடைச்சிட்டு தான் மேடம் நான் இந்த வார்த்தையை எடுக்க முடியும். இப்போவே எல்லாம் பேசினா செருப்பாலே அடிச்சிருவாங்க மேடம் எனக்கு.
ஏன் இது அப்ப தெரியலையா உனக்கு?
அவளை ஏமாத்த மாட்டியே?
கண்டிப்பாக.
அவளை ஏமாத்துவியா?
மேடம் அப்படியெல்லாம் இல்லை மேடம்.
ஈர ஒரு நிமிஷம் அவளை
சரி கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு இப்போ தாலி கட்டிட்டு நீ போய் இரு போ.
அப்படிலாம்
3 லட்ச ரூபா நான் 4 லட்ச ரூபா கடன் கூட கொடு, நான் வேணா சொல்லலை. ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், இவங்க முன்னாடி எல்லாம் தாலி கட்டிக்கிறப்ப நம்மளை ஏமாற்ற மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு நீ அப்படி போறது இருந்தா எனக்கு தாலி கட்டிட்டு போ. 3 லட்ச ரூபா இல்லை 4 லட்ச ரூபா இருக்கட்டும் 6 லட்ச ரூபா இருக்கட்டும், நீ போய் 5 வருஷம் கழிச்சு கூட நீ திரும்பி வா. நரேஷ் என்ன நரேஷ் என்னை முட்டாளுன்னு நினச்சிட்டியா நீ? ஆ சொல்லு.
அப்படிலாம் இல்லையே, நீ முட்டாள்லாம் இல்லை.
நீ இவர் வருவாரு, இவரு அவங்க அவங்க வீட்டு ஃபீலிங் இருந்தாக்கா எத்தனை வந்து மொத்தமா என் மேல கொட்டிடுவாரு, எல்லாமே பண்ணிடுவாரு. ஆனா இவருக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது, அவருக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாரு. நாங்க எங்கன்னா சும்மா வாங்கி என்ன பேங்க்ல லோன் போட்டா வாங்கிக்கினாங்க எங்க அம்மா எங்க அப்பா என்ன பெத்துக்கல கஷ்டப்பட்டு, உன்னை எப்படி பெத்துக்குனாங்களோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களோ அப்படிதான். சரியா? உன்னை விட்டு போனோம்னா 5 நிமிஷம் ஆகுது. ஒருத்தர் மோசம் பண்ண, நான் அந்த கேட்டகரியில வளர்ந்துக்கிறேன் நானு. சரியா?
ம்.
சும்மா பேசினுக்கிற வீட்டுக்கு போனோம் வீட்டுக்கு போனோம் அப்ப சொல்ல வேண்டியது தானடா, வீட்டுக்கு போனோம் நானுன்னு சொல்லிட்டு அப்ப பேசிருக்க வேண்டியது தானே.
அப்போ நான் வேற மைண்ட் செட்டில் இருந்தேன் குட்டி.
வேற மைண்ட் செட்னா நல்லா கிடைச்சிருக்குது எல்லாமே, நல்லா அனுபவிச்சுட்டு உட்காந்து அனுபவிச்சுட்டு நம்ம அப்புறமா பாய் பாய் சொல்லிட்டு நம்ம கிளம்பி போலாம்.
அப்படிலாம் இல்லை.
சும்மாவே விட மாட்டேன் நான், சத்தியமா சொல்றேன், சும்மாவே விட மாட்டேன். சரியா?
ம். என்ன பண்ணுவேன்?
நான் பொம்பளைங்கெல்லாம் இப்படியே ஏமாந்துனே இருப்பாங்களா? எத்தனை பேர் இப்படி ஏமாத்திக்கிற? வேணா நரேஷ், வேணா நரேஷ், அதெல்லாம் வேணாம் நரேஷ்.
நான் தான் சொல்கிறேன் பொறுமையாக இருன்னு. மேடமா அவ்வளோ சொல்கிறாங்க, நீ இப்படி பேசி நிற்கிற.
மேடம் அங்கே உக்காந்துக்கிட்டுமா? மேடம் அங்கே உக்காந்துக்கிட்டோமா?
போ.
மேடம் நான் அப்படி உட்காந்துக்கிட்டுமா?
இரு நரேஷ், நரேஷ் ப்ளீஸ் நரேஷ், நரேஷ்
3 வருஷம் கூட போயிருந்தல்ல.
ஏய் நான் வீட்டுக்கு போனேன், என்ன இது?
ஏன் நரேஷ் இப்படிலாம் சிரிக்காதடா நரேஷ், என் ஃபீலிங்ஸ் உனக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கா?
ஏய் ஃபீலிங்ஸ்லாம் இல்லை குட்டி, நான் வீட்டுக்கு போனேன் குட்டி.
ப்ளீஸ் நரேஷ், நரேஷ் இங்கே பாரா, வீட்டில் நம்ம நல்லா இருந்தோம்னா அவங்களுக்கு எந்த இதுவும் தெரியாது நரேஷ்.
நான் இப்போ
ப்ளீஸ் நரேஷ், நான் சொல்கிறது கேளு நரேஷ். என்னதான் பிரச்சனை? ஓப்பனாக போய் சிரிக்காத, நீ சிரிச்சா எனக்கும் எப்படி சிரிப்பேன்டா நான்.
மேடம்
என்ன கம்பளெல்லாம் அவுத்துட்டுக்கிற, முடியெல்லாம் இவ்வளோ ஷார்ட்டாக கட் பண்ணிட்டுக்கிற?
ஐயோ கடவுளே, நான் வரேன், நான் பொறுமையாக வரேன், ஆச்சா வரேன்.
சீ சீ நீ இந்த கதையெல்லாம் கொடுக்க முடியாது.
மேடம் நான் இப்போ வீட்டுக்கு போனேன் மேடம். நான்
நான் சொல்றத கேளு நரேஷ். நரேஷ் நீ விளையாட்டு தனமா நினச்சிருங்க.
சரி போதும், அப்படி போய் உட்காரு.
ஏன் இங்கே உக்காந்தா என்னடா, 4 வருஷமா இப்படி தானே உக்காந்துருந்த?
சரி நான் அப்படியே உட்காந்துட்டு. ஐயோ நான் இப்போ மேடம் நான் வீட்டுக்கு போனேன் மேடம்.
வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்குன்னா வாழ்வோ சாவோ உன் கூட தான் நரேஷ். எனக்கு வீட்டுக்கு வீட்டுக்குன்னா என்ன அப்படின்னா உன்னை சாவடிச்சிருவாங்களா? வா நம்ம செத்து போலாம் வா. தெரியும்ல எவ்வளவோ பண்ணிட்டேன் உனக்காக, தெரியும்ல, வா செத்து போலாம் வா. வா அந்த பொண்ணு கூட போனா அவன் அந்த பொண்ணு கூடயே செத்து போயிட்டா அவ்வளோதான், உனக்கு கர்மாந்திரம் பண்ணி காரியம் பண்ணி விட்டுருவாங்க, அவ்வளோதான்.
பசங்க என்ன ஆகும்?
கேட்குறாங்க பார்,
மேடம்
பசங்க பொம்பளை புள்ள பெற்று வச்சிருக்கல, பாவம்.
கேட்குறாங்க பார், பதில் சொல்லு.
மேடம் ஒரு கிலோ அரிசினா கூட சாப்பிட்றனா கூட நரேஷ் தாராளமாக உட்காந்து சாப்பிடுவான்.
காலைல சாப்பிடல மேடம்.
பிரியாணி செஞ்சு டபராவை கீழே இறக்கி வச்சுட்டோன்னா அதை கழுவி வச்சிருவான். அவன் தான் கழுவான் பாத்திரம் வீட்டில்.
குட்டியம்மா கூட்டிட்டு போ வீட்டுக்கு.
ஓ சொல்லுங்க மேடம்.
மேடம் நான் வீட்டுக்கு போனேன் மேடம், நிறைய வேலை இருக்குது மேடம் எனக்கு.
4 வருஷம் இருக்க தெரிஞ்சதில்ல அவ கூட. இப்போ ஃபைனலாக ஒரு வார்த்தை சொல்லு குட்டியம்மாக்கு,
நான் என்னத்த சொல்றது, பொறுமையாக இருக்க சொல்லுங்க மேடம், வெயிட் பண்ண சொல்லுங்க
சொல்லு.
பொறுமையாக
மேடம்.
வெயிட் பண்ணா தாலி கட்டி வா, தாலி கட்டுவேன்.
இருந்தாக்கா, பொறுமையாக இருந்தா நான் அதுதான் மேடம் பொறுமையாக நான் இருக்கிறேன்.
இரு ஒரு நிமிஷம், தாலி கட்டுவியா? பொறுமையாக இருந்தா
நான் வீட்டில் போய் பேசுவேன் மேடம்.
நீ ஒரு கேரண்டி கொடுக்கணும்ல அவளுக்கு.
நான் அதான் கொடுக்குறேன் மேடம், இந்த ஷோவில் வந்துட்டு கொடுக்குறேனே மேடம்.
2 மாசமா பேசாம இனிமேல் போய் பேசிட போறேன்.
நான்
இருமா இரு, என்ன கேரண்டி கொடுக்குற?
அதான் இந்த ஷோலேயே வந்து நான் சொல்கிறேன்ல மேடம்.
என்னது அவளுக்கு தாலி கட்டுறேன்னா அவள்கிட்ட சொல்லு.
ஆ நான் அதான் வீட்டில் போய்
இப்ப கட்டிட்டு போ நரேஷ்,
இரு இரு
இப்போல்லாம் கட்ட முடியாது.
இப்ப கட்டிட்டு போ.
அதுக்கெல்லாம் ஒரு 4 கிழமை ராகுகாலம் யமகண்டெல்லாம் பார்க்கணும்னா
இருமா இருமா இருமா, கொஞ்சம் கொஞ்சம் இருமா குட்டியம்மா. அவளை ஏமாற்ற மாட்டேல்ல?
ஏமாத்தலாம் மாட்டேன் மேடம்.
இன்னொரு கல்யாணம் பண்ண மாட்டேன்.
ஆஹா பண்ணலாம், கல்யாணமே பண்ண மாட்டேன் மேடம்.
பண்ணினா வச்சுக்கோ, அவ வந்து நிப்பா மண்டபத்தில், பிரச்சனை கிரியேட் பண்ணுவான்.
ஆ சரி மேடம். ஆ கண்டிப்பாக.
புரியுதா? இன்னும் அவளை லவ் பண்ணிட்டு இருக்கியா?
ஆ.
அப்புறம் என்ன?
மேடம் எனக்கு சத்தியமா.
மீண்டும் இன்னொரு உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.